தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று மிதிவண்டிகளை மாணவ செல்வங்களுக்கு வழங்க வருகை தந்திருக்கும் எங்கள் ஆன்மீக தொழிலதிபர் கரிகால பாண்டியன் அவர்களையும், அவருடன் வந்திருக்கும் பிரமுகர்கள், நிர்வாகிகள், எங்கள் பள்ளியின் தாளாளர், ஆசிரியர், நிர்வாக ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இப்பொழுது விழாவை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற கரிகால பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியம் மைக்கேல்பாளையத்தில் அமைந்துள்ள ஆர்சி மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் அவர்கள் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அவருடன் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆர்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆர்ஓ வாட்டர் கேட்டு, அதாவது குடிநீர் சுத்திகரிப்பு குடிநீர் திட்டம் அமைத்து தர வேண்டும் என கேட்டு கோரிக்கை வைத்தனர். அது சொந்த செலவில் செய்து தருவதாக ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் உறுதியளித்தார். அதற்கு.